மிரட்டுறது யாரு?
யாரு, என்ன பின்னணி கொண்டவங்க தகவல்
எனக்கு எப்படி பேர் சொல்றதுன்னே தெரியலங்க.
சார், நீங்க எந்த அரசியல் கட்சி அமைப்பு மேல சந்தேகப்படுறீங்க?
தெரியலங்க எனக்கு. எனக்கு உண்மையுமே தெரியல.
இந்த பிரச்சனை சம்பந்தமா சந்திக்க முதல்வர் சந்திக்க வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமா சாமி.
Taste Daily. Taste the Daily.
ஆக்சுவலாக நாளைய தினம் நான் இயக்கி இரு தயாரிப்பாளர்கள் தயாரித்த திரு கவுண்டம்பாளையம் திரைப்படம் வந்து நாளைய தேதியில தமிழகம் எங்கும் ரிலீஸ் ஆகிறதுக்காக நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம். எல்லா தியேட்டருமே எடுத்துட்டோம். ஏன்னா நடந்த விஷயத்த மக்களாகிய உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. தமிழகம் முழுக்க நிறைய தியேட்டரில் நிறைய தியேட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு விரும்பி நிறைய தியேட்டர் எடுத்தாங்க. எங்களை நம்பி வந்து அந்த தியேட்டர் ஓனர்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் கடந்த 2 தினங்களுக்கு முன்பிலிருந்து எல்லா பக்கம் இருந்து அச்சுறுத்தல் ஒன்று இருக்கு. அந்த அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா, தியேட்டர் ஓனர்ஸை, ரிலீஸ் பண்ணுற விநியோகஸ்தர்களை, தியேட்டர் அதிபர்களை, திரையரங்க உரிமையாளர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க, ரிலீஸ் பண்ணால் இந்த படத்தை நாங்கள் கலாட்டா பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், வாட்டர் வெட்டிஸ், இந்த மாதிரி அச்சுறுத்தல் காரணமாக நிறைய பயமுறுத்திருக்காங்க. ஸோ அதனால எங்களுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு தாமதம், ஒரு சின்ன சிக்கல். என்ன அப்படின்னா, எங்களை நம்பி வரக்கூடிய திரையரங்கு உரிமையாளர் அவருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், தியேட்டருக்கு வர்ற மக்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், அதே போல தயாரிப்பாளர்களும் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்படி மிரட்டி எங்களை போல் உள்ள தயாரிப்பாளர்களை, ஒரு எளிய கலைஞர்களை, வளரும் கலைஞர்களை இந்த மாதிரி எல்லாம் தொந்தரவு செய்யறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன்னா எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பலமே மக்களாகிய நீங்கள் மட்டும்தான். கடவுள் தான் எங்களுக்கு துணை, வேற எந்த பக்க பலமும் கிடையாது. ஸோ இந்த படத்தினுடைய ரிலீஸ் சம்பந்தமாக நாளை திரையில இருந்த Kavandapalayam ஒத்தி வைக்கப்படுகிறது. நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்க அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
மிரட்டுறது யாரு?
யாரு, என்ன பின்னணி கொண்டவங்க தகவல்
அத எனக்கு எப்படி பேர் சொல்றதுன்னே தெரியலங்க. எங்கிருந்து வர்றாங்க, எப்படி வர்றாங்க, எப்படி மிரட்டுறாங்கிறது தியேட்டர் அதிபர்கள் சொல்லும் பொழுது கஷ்டமா இருக்கு. ஸோ இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு தியேட்டர் ஓனர்களுக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி மிரட்டி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களால இதை மட்டும்தான் செய்ய முடியும். நமக்கு கடவுள் தான் துணை.
சார், நீங்க எந்த அரசியல் கட்சி அமைப்பு மேல சந்தேகப்படுறீங்க?
தெரியலங்க எனக்கு. எனக்கு உண்மையுமே தெரியல, சத்தியமா தெரியல. நிறைய போன் வருதுன்ற நிறைய இடத்துல தியேட்டர் நமக்கு தரலங்கும் போது நான் யாரை சாடுவது?
யாரை போய் நான் கேட்கறது? அதுவும் பாருங்க, ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியும். என்னுடைய தயாரிப்பாளர்கள் எல்லாம் மிக சாதாரணமான ஒரு விவசாயிகள் தான், பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கிடையாது. ஒரு பொருள் செலவில் கஷ்டப்பட்டு அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்தை எடுத்து இந்த பொருள் செலவில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட இது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்காது. நாளை காலை ரிலீஸ் ஆக போகுது படம். அப்படி ரிலீஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையில இன்று மாலை எல்லாருமே எங்களை கைவிட்டா நாங்கள் என்ன செய்யறது?
திரையரங்கு உரிமையாளர்கள் பின்வாங்கிட்டாங்க சார் மிரட்டல் இருக்கு.
கண்டிப்பாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா? அவங்க நினைக்கிறது கரெக்டு தான். ஸோ அவங்களுக்கு அவங்க அச்சுறுத்தலை போக்கும் வகையில் நல்ல ஒரு நாளில் நாங்கள் திரையிடலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
குறிப்பா யாரையாவது குற்றம் சாட்ட விரும்புறீங்க, இவங்க தான் இவங்க செய்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏற்கனவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் நிறைய இது குறித்து பேசியிருக்கேன். நான் எப்பவுமே நான் மனசாட்சியா சொல்றேன், அம்மா மீது ஆணையா சொல்றேன், நான் எந்த தவறான கருத்தையும் சித்தரிச்சு பேசவும் இல்லை. இது வரைக்கும் என் வாயிலிருந்து வந்த கருத்துக்கள் எல்லாமே நான் உண்மைதான் பேசியிருக்கிறேன். நான் பொய்யான ஒரு விஷயத்தை போது நான் basically I'm not a politician. நான் நல்லதை எப்பவுமே பேசுவேன். அதே மாதிரிதான் இந்த படத்துல ஒரு நல்ல கருத்து எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வருது, இது மையப்புள்ளி யாரு, யார் மிரட்டுறா அப்படிங்கிறத நான் இன்னும் என்னால் ஊர்ஜிதமாக இப்போ எனக்கு சொல்ல முடியல. பட் கட்டாயமா அந்த படம் வெற்றி தான் அவங்களுக்கு நான் கொடுக்குற பதிலடியா இருக்கணும்னு நான் மனசார நினைக்கிறேன். நான் யாருடைய மனமும் காயப்படாத வகையில தான் இருக்கும். நான் உண்மையாகவே நல்ல கருத்து சொல்லியிருக்கேன், நல்ல கருத்து சொல்லியிருக்கேன். எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்ப கருத்துரிமை அப்படின்னு சொல்லி தினமும் பேசக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. எத்தனையோ கருத்து சுதந்திரம் இருக்கு இந்த பூமியில. நான் ஒரு திரை வழியாக ஒரு கருத்து சுதந்திரத்தை, ஒரு நல்ல ஒரு கருத்தை பத்தி சொல்லியிருக்கேன். அதுக்கு இதை மறுக்கப்படுது, ஆட்களை வைத்து மிரட்டப்படுகிறார்கள் அப்படிங்கும் போது அது ரொம்ப வேதனைக்குரியதா இருக்கு. அதனாலதான் நான் வந்து தமிழக அரசிடம் முறையிடுவதற்காக நாங்கெல்லாம் முடிவெடுத்திருக்கோம்.
சார், இந்த பிரச்சனை சம்பந்தமா சந்திக்க முதல்வர் சந்திக்க வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமா சாமி, நிச்சயமா நல்ல விஷயத்துக்கு நம்ம சந்திக்கணும் இல்ல, நமக்கு அவங்க தானே முதல்வர்.
சரி, யாருன்னே தெரியாம எப்படி போய் புகார் கொடுப்பீங்க, எப்படி எடுத்துருப்பீங்க?
கட்டாயமாங்க. அது இப்போ தியேட்டர், ஆமாங்க, எங்க கூட சில தியேட்டர் அதிபர்களும் வர்றாங்க.
அது ஒரு
ஸோ எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம போய் சொல்லுவதனால அது யாரு என்னங்கிறத நான் உங்களுக்கு பின்னால.
கடந்த முறையே 200.
Taste Daily. Taste the Daily.